இப்போ நீங்கள் இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துடைய முயற்சி என்பது வந்து க்ரௌட் ஃபண்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ் சினிமாவில் ஒரு சில சினிமா மட்டும்தான் க்ரௌட் ஃபண்டிங்கில் வந்திருக்கு. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் ஆரம்பித்த பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. ஏகப்பட்ட இடர்பாடை தாண்டி வந்திருக்கோம். இப்போ தயாரிப்பாளர் என்ற முறையில் பார்த்தோன்னாக்கா நான் உட்பட ஏழு பேர் இருக்கோம். இதை தாண்டி இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அவங்களால முடிந்த உதவியை பண்ணியிருக்காங்க. அது அதான் க்ரௌட் ஃபண்டிங்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்க்கும்போது திரை நார்மலாக பிஸ்னஸ் பண்ணும்போது க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் அப்லாம் பண்ணுவாங்க. இதை நாங்கள் வந்து பண்ண திரைப்படத்துக்கும் க்ரௌட் ஃபண்டிங்கில் எடுத்து வந்திருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நானே பர்சனலாக வந்து பார்த்தோன்னாக்கா அமெரிக்கா, சிங்கப்பூர் மற்ற நாடுகளுக்கு பயணம் செய்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு புதிய முயற்சிக்கு ஒத்துழைப்பாங்களோ அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்கி போட்டிருக்கோம். இந்த படம் ஏன் எடுத்துன்னு போகும்போது நிறைய பேர் படம் பார்த்துருப்பீங்க. இங்கே கடைசி சீன் எப்படி இருந்திருக்குன்னு தெரியும். அரசியல் என்ன, அரசியல்வாதி என்ன, நார்மலாக வந்து ஒரு ஆடம்பரமாக இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாள் வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக ஒரு மாவீரன் மறைந்து எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வந்ததுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஒத்துழைச்சோம். கௌதமனும் இதில் ஒன்றாவது ப்ரொடியூசராக இருக்கார். அவர் இயக்குனர், ப்ரொடியூசர் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து ஏன் இப்படி இருக்கும், வேறு யாருன்னா கமர்ஷியல் படம் எடுக்கலாம் நீங்கள் நார்மலாக கேட்கலாம். அது போன மீட்டிங்கில் சொன்ன மாதிரி வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வருது. அதில் ஆபாசம் இல்லாமல் மக்களுக்காக எடுக்கிற படங்கள் வந்து சில படங்கள் தான். அதை வந்து கீழே இந்த படத்தை எடுத்தோம். இது மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, இல்லை மறைக்கப்பட்ட வரலாற்றை மறுபடியும் இந்த தமிழ் சமூகத்துக்கு எடுத்து வரணுன்ற உயரிய எண்ணத்தில் தான் இந்த மாதிரி திரைப்படங்கள் எடுக்கிறோம். திரைப்படம் எடுக்கும்போது நிறைய பேர் கேட்டாங்க, அது பயோகிராஃபி படம் தானே, ஏன் அதில் பாட்டு சண்டைலாம் வருதுன்னு கேட்டாங்க. ஆர்ட் ஃபிலிமாக எடுத்தாக்கா யார் பார்ப்பாங்க, இவ்வளோ பேர் வந்திருக்க மாட்டாங்க. ஆர்ட் ஃபிலிமாக எடுத்தாக்கா அதை கமர்ஷியலாக கொடுக்க வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம். கமர்ஷியலாக வந்தால் தான் எங்களை மாதிரி திரைப்பா தயாரிப்பாளர்கள் மீண்டும் இன்னொரு முயற்சி பண்ணுவோம். இந்த பயணம் இதோடு நிற்க போகிறது கிடையாது. உங்களுடைய ஒத்துழைப்பு, இந்த படத்துடைய வெற்றி மீண்டும் எங்கள் பயணம் தொடரும் என்று வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் மீண்டும் கேட்குறேன், இது க்ரௌட் ஃபண்டிங் படம், ஒரு தனிப்பட்ட தயாரிப்பாளருடைய பணம் கிடையாது. ஏதோ வேறு இடத்துலேருந்து பணம் எடுத்து வந்தேன் இந்த இடத்துல போட்டுருக்கிறது. நாங்கள் உழைச்சி, என்ன போல் இருக்கிற நிறைய பேர் உழைச்சி அதை இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன்னா ஒரு உயரிய சிந்தத்தில் லாப நோக்கை தாண்டி சமூகத்துக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் வேணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த திரைப்படம் தயாரித்தது. உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். வாய்ப்புக்கு நன்றி.